ஸ்பெஷலான இடம். கனடாவில் உள்ள நோவா ஸ்கோஷியால் இருக்கு. இந்த தீவு அதன் அழகான இயற்கை காட்சிகளால் பிரபலமானது. இதுக்கு அழகான கொஞ்சம் கரடுமுரடான மலைகளுக்கு பேரு. இந்த மலைகள் இயற்கையின் வலிமையும் அழகையும் ஒரே நேரத்தில் காட்டுது. கடலுக்குள்ள சரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கிற பெரிய பெரிய பாறைகள் நினைச்சு பாருங்க. இந்த பாறைகள் கடலின் சக்தியையும் அதன் அழகையும் வெளிப்படுத்துது. பச்சை பசேல்னு மரங்களால நிறைஞ்ச குன்னுகளை பாருங்க. இதான் கேப் பிரிட்டன். இந்த குன்னுகள் இயற்கையின் அமைதியையும் அதன் செழிப்பையும் காட்டுது. இதுல தான் கேப் டிரெயில் இருக்கு. இது சாதாரண ரோடு இல்ல, இது ஒரு பிரபலமான சுற்றுலா பாதை. ஒரு நூத்தி எண்பத்தி சேர்ந்த மேல சுத்தி வர ரோடு கடற்கரையோரமா போகுது. எங்க பார்த்தாலும் அழகான காட்சி. இந்த பாதை பயணிகளுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை தருது. கேப் டிரியல்னா சும்மா காட்சி மட்டும் இல்ல, இது ஒரு அனுபவம். அங்க இருக்கிற மக்கள், கலாச்சாரம் எல்லாமே சேர்ந்ததுதான். இங்குள்ள மக்கள் அவர்களுடைய அன்பும் பாரம்பரியமும் கலாச்சாரமும் பிரபலமானது. கடலையும் நிலத்தையும் சார்ந்து வாழுற மக்களோட வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இங்குள்ள மக்கள் கடலின் வளங்களையும் நிலத்தின் செழிப்பையும் பயன்படுத்தி வாழ்கின்றனர். கேபாட் டிரியல்னா எப்பவும் மாறிட்டே இருக்கிற இடங்கள் பார்த்துக்கிட்டே போற ஜெர்னி. இந்த பாதை உங்களை ஒரு மாறாத அனுபவத்துக்கு அழைத்து செல்லும். ஒரு நிமிஷம் பெரிய பெரிய பாறைகள் ஓரமா போயிட்டு இருப்பீங்க. அந்த பாறைகள் கடலின் அழகை மேலும் உயர்த்தும். அடுத்த நிமிஷம் பள்ளத்தாக்குல போயிட்டு இருப்பீங்க. அந்த பள்ளத்தாக்கின் ஆழம் உங்களை ஆச்சரியப்படுத்தும். மீன் பிடிக்க சின்ன கிராமங்கள் சூட இந்த ரோடு போகும். அந்த கிராமங்களின் சாந்தமான வாழ்க்கை உங்களை கவரும். துறைமுகத்துல நிறைய படகுகள் நின்னுட்டு இருக்கிறத பார்க்கலாம். அந்த படகுகள் கடலின் அழகை மேலும் உயர்த்தும். வழியில நிறைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்கு. அந்த வியூ பாயிண்ட்ஸ்ல நின்னு பார்த்தா கடலின் அழகை முழுமையா அனுபவிக்கலாம். அங்க நின்னு பார்த்தா ரொம்ப அழகா இருக்கும். அந்த அழகை பார்த்து மனசு மகிழும். தூரத்துல திமிங்கலங்கள் கூட தெரியும். அந்த திமிங்கலங்களை பார்த்து உங்களுக்கு ஒரு தனி அனுபவம் கிடைக்கும். Cape Breton Highlands National Park சூடு இங்க தான் இருக்கு. இந்த பார்க் உங்களை இயற்கையின் மடியில் அழைத்து செல்லும். நடக்க ரொம்ப பிடிக்கும்னா இது சொர்க்கம் மாதிரி. இந்த பாதைகள் உங்களை இயற்கையின் அழகை அனுபவிக்க அழைக்கும். எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி நிறைய பாதைகள் இருக்கு. இந்த பாதைகள் உங்களை ஒரு மாறாத அனுபவத்துக்கு அழைத்து செல்லும். கேபாட்டிரியில போகும்போது அங்க இருக்கிற கலாச்சாரத்தை நல்லா ரசிங்க. கேப் பிரிட்டன்ல நிறைய வரலாறு இருக்கு. ஸ்காட்டிஷ், அக்காடியன் மாதிரி வெவ்வேறு கலாச்சாரங்கள்ல இருந்து வந்திருக்கு. லோக்கல் பப் போய் ட்ரெடிஷனல் மியூசிக் கேளுங்க. ஸ்டெப் டான்ஸ் கூட பண்ணலாம். கேப் பிரிட்டன் மக்கள் ரொம்ப நல்ல மனசுக்காரங்க. அவங்க கதைகள், பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்க ரெடி. அவங்க கூட பேசி பாருங்க. புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கலாம்.
நாலாவது பகுதி, அழகான இடத்தை பாதுகாப்போம். கேபாட் டிரியலோட அழகு ரொம்ப முக்கியம். அதை பாதுகாக்கணும். நீங்க போகும்போது பொறுப்புள்ள மாதிரி நடந்துக்கணும். லோக்கல் ஷாப்ஸ்ல சாப்பிடுங்க. சுற்றுச்சூழலை பாதிக்காத மாதிரி இருக்க ஹோட்டல்ஸ்ல தங்கலாம். நடக்கும்போது குறிச்ச வழியில தான் போகணும். குப்பைய சரியான இடத்துல தான் போடணும். இப்படி பொறுப்புள்ள மாதிரி இருந்தா கேபாட் டில்லோட அழ அடுத்த தலைமுறைக்கும் இருக்கும். அஞ்சாவது பகுதி, உங்க கேபாட் டிரியில சாகசம் காத்திருக்கு. இந்த பயணம் உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை தரும். கேபாட் டிரியல்னா சும்மா ஒரு ரோட்ரி இல்ல. இது ஒரு அற்புதமான அனுபவம். இயற்கையின் அழகை ரசிக்க ஒரு வாய்ப்பு. நீங்க வீட்டுக்கு போன பிறகும் நினைவுல இருக்கிற அனுபவம். இந்த பயணம் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு நினைவில் இருக்கும். இயற்கையோட தொடர்புல இருக்க ஒரு வாய்ப்பு. மலைகளின் அழகையும் காடலின் அமைதியையும் அனுபவிக்க. புது கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு. உள்ளூர் மக்களோட கலாச்சாரத்தை அனுபவிக்க. வாழ்க்கையில மறக்க முடியாத நினைவுகளை உருவாக்க ஒரு வாய்ப்பு. உங்கள் குடும்பத்தோட மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ள. என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? இந்த பயணத்தை இப்போதே திட்டமிடுங்க. இன்னைக்கே உங்க கேபா டிரையல் ட்ரிப்ப பிளான் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் அடுத்த சாகசத்தை தொடங்குங்க. உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சாகத்தையும் தரும்.